வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நம்ம சென்டம் ஆப்ல தமிழ்நாடு கைடு சீரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பற்றின ஃபுல் நியூஸும் அதில் இருக்கும். அது மண்ணை பற்றினது, காலநிலையை பற்றினது, கடற்கரை எங்கே இருக்குது, அதாவது புவியியல் அமைப்பு அனைத்துமே, அதுக்கப்புறம் வந்து தமிழக வரலாறு, தமிழகத்துக்குன்னு இருக்கிற இந்த வேலூர் புரட்சியாக இருக்கிற அதே மாதிரி சின்ன சின்ன இண்டிபெண்டன்ஸ் டேக்காக போராடினவங்க, ஸோ இப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துக்குன்னு என்னென்ன பெருமைகள் இருக்கோ, என்னென்னலாம் நில வளமோ மண் வளமோ இயற்கை வளமோ அனைத்துமே நம்ம இதில் பார்ப்போம். இதில் நாட்டுப்புற கலைகளை பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த இம்பார்ட்டன்ட் நியூஸ் அனைத்துமே பார்க்கறதுனால இது ஒரு 110 சாப்டர் இருக்கும். அதில் ஒரு சாப்டர் என்னன்னா தமிழ்நாட்டின் காலநிலைகள். ஜென்ரலாக நம்மள்ட்ட இந்தியாவில் என்ன காலநிலைகள் இருக்குது அப்படின்னா 4 காலநிலைகள் தான் சொல்லுவோம். சரி, ஓகேவா? அந்த இதில் நம்ம தமிழகத்தில் என்னென்ன காலநிலைகள் இருக்குது அப்படின்னா எக்ஸாக்டாக சொல்ல போனால் 6 பருவ காலங்களை சொல்லுவாங்க. ஸோ இப்போ காலநிலைகள்னு பார்த்தா வெயில் காலம், பனிக்காலம், மழைக்காலம், கார்காலம், அந்த மாதிரி இதுதான் சொல்லுவோம். சரி, ஓகேவா? அந்த இதுலயே வந்து காலநிலை அப்படின்னா வெதர் வேற, கிளைமேட் வேற. கிளைமேட்னா ஒரு நாளடைந்த ஒரு வேறுபாடு. இப்போ எப்படின்னா மழை வந்து அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, நவம்பர் மாசத்துல மழை பெஞ்சிரும், ஐப்பசி மாசம்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ அப்படியா இருக்கு, ஆடி மாசத்துல கூட மழை பெய்யுது. ஆடி மாசத்துல காத்து தான் அடிக்கும், ஆனா மழை பெய்யலாமா? ஸோ இதுதான் வந்து கிளைமேட் சேஞ்சு. வெதர் சேஞ்ச் அப்படின்னா காலையில சுள்ளுன்னு வெயில் அடிக்கும், நம்ம ஈவினிங் மழை பெஞ்சுதுன்னா அது என்ன வெதர் சேஞ்ச். அது என்ன வெதர் சேஞ்சுனா காலையில அடிச்ச வெயிலுக்கு வெப்பச்சலனத்தினால் ஏற்படுற ஒரு மாற்றம் தான் இந்த ஈவினிங் மழை பெய்யறது. ஸோ அந்த பேசிஸ்ல பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு காலநிலை இருக்கு. எப்படி இந்தியாவுக்குன்னு இருக்கோ தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு காலநிலை இருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். ஓகே, ஒரு இடத்தில் ஒரு நாளில் நிலவும் தட்பவெப்ப நிலையை வானிலை என்கிறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் காலநிலை பொதுவாக அயன மண்டல காலநிலை. ஓகேவா? டிராபிக்கல் ரீஜன், அயன மண்டலம். அது மாதிரி ஆண்டுக்கு 2 முறை சூரியனின் செங்குத்தான கதிர்கள் தமிழ்நாட்டில் விழும். ஓகே, ஆண்டுக்கு 2 முறை. அப்புறம் தமிழ்நாட்டோட காலநிலையை பாதிக்கும் காரணிகள் எது அப்படின்னா 2. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் சூரியனின் கதிர்கள் பூமியில் படும் கோணம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் மழையை தருவிக்கும் பருவக்காற்றினால் உண்டாகும் நேரடி தாக்கமும் இருக்கு. என்னென்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் மே மாதம் வெப்பம் மிகுந்த மாதமாகவும் ஜனவரி மாதம் குளிர்ந்த மாதமாகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ ஜனவரியில குளிர்காலம் தான், ஆனா மார்கழி மாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, மார்கழி. அதே மாதிரி மே மாதம். இப்போ ஜென்ரலா 12 மாசங்களா நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஜென்ரலா ஆரம்பிக்கணும்னா மார்கழி, தை மாசி, பங்குனி இதுல இருந்து ஆரம்பிக்கணும். நம்ம எதுல வந்து ஆரம்பிக்கணும்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி அண்ட் பங்குனி. ஓகேவா? மொத்தம் 12 மாதங்களை இப்படிதான் நம்ம சித்திரை மாசத்துல இருந்து தான் நம்ம விளக்குவோம். ஓகேவா? அப்படின்னு பாக்குறப்போ இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்குது புரட்டாசி மாசம். ஓகே, புரட்டாசி முடிஞ்சோன்னா ஐப்பசியோட இதுல இருந்தே வந்து நமக்கு மழைக்காலம் ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம தமிழகத்துல காலநிலை. கோடை காலத்தின் அதிக வெப்பமான காலம் வந்து அக்னி நட்சத்திரம் அல்லது கத்தரி வெயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் ஒப்பு ஈரப்பதம் அப்படின்னு என்னன்னா கோடைகால மாதங்களை விட குளிர்காலத்தில் அதிகமாகவே இருக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் மே மாதத்தின் காற்றின் சராசரி ஈரப்பதம் எவ்வளவு இருக்கோ 68% ஜனவரி மாதத்துல 82% இருக்கும். ஓகேவா? 82% காற்றுல ஈரப்பதம் இருக்கிறத சொல்றாங்க. அது அப்புறம் வளிமண்டலத்தின் வெப்பநிலைக்கு ஏற்ப அழுத்தம் மாறுபடும். ஓகேவா? காற்று, மேகமூட்டம், மழைப்பொழிவு ஆகிய காலநிலைக்கு கூறுகளில் தன்மைகள் மாறுபடுது. அப்புறம் மேலும் நிலத்தோற்றம், கடல் அருகில் இருந்த அதுக்கப்புறம் ஆகியவற்றுக்குள் ஒரு இடத்தின் காலநிலையை நிர்ணயம் செய்து. ஓகேவா? இதெல்லாம் டிஃபரன்ஸ். என்னென்ன காலம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் காலநிலையை பார்க்கும்போது வேநீர் காலம், குளிர்காலம், கார்காலம். ஸோ வேநீர் காலம்னா வெயில் காலம்னு சொல்லுவாங்க. மொத்தம் 3 காலநிலைகள் சொல்றாங்களா? இதுல இந்தியாவில் மார்ச் முதல் செப்டம்பர் வரை வேநீர் காலம் நிலவுகின்றது. டெல்லியிலலாம் அந்த காலத்துல மார்ச் இதுலலாம் வந்து ரொம்ப தங்கவே முடியாத அளவுக்கு இருக்கும். தமிழ்நாடு கடக கோட்டிற்கு தெற்கேயும் புலியிடி கோட்டிற்கு அருகிலேயும் அமைந்துள்ளதால் மார்ச் மாதத்திலிருந்து வெப்பம் அதிகரிக்க தொடங்குது. ஓகேவா? மே மாதத்தில் தமிழ்நாட்டின் வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸும் அதிகரிக்குது. இந்திய நிலப்பரப்பு வெப்பமடைந்து மே மாதத்துல உச்சநிலையை அடையுது. ஆனா இங்க மார்ச்ல இருந்து செப்டம்பர் வரை இந்தியா ஃபுல்லா வெயில் காலம். ஓகேவா? டெல்லியில அப்பெல்லாம் இருக்க முடியாது. இந்தியாவில் வெப்ப பரவல் தெற்கில் இருந்து, அதாவது தமிழ்நாட்டிலிருந்து வடக்கு நோக்கி செல்ல செல்ல அதிகரிக்குது. ஓகேவா? வெப்பம் அதிகமாகுது. தமிழ்நாட்டின் வட அரைக்கோளத்தில் அமைந்துள்ளதால் ஓர் ஆண்டில் மார்ச் முதல் செப்டம்பர் வரை ஏறக்குறைய 7 மாதங்களுக்கு சூரியன் கதிர்கள் செங்குத்தாக தமிழகத்தின் மேல விழுது. எத்தனை மாசம்? 7 மாதம். ஓகேவா? மார்ச் முதல் March, April, May, June, July, August, September வரைக்கும். அப்புறம் இதனால் தமிழகத்தில் வேநீர் காலம் மார்ச் முதல் செப்டம்பர் வரை சிறிது நீண்டிருக்கு. ஓகேவா? சங்க காலத்தில் தமிழர்கள் சித்திரை முதல் புரட்டாசி மாதம் வரை ஆன காலத்தை வேநீர் காலம் அப்படி வெயில் காலம் அப்படின்னு சொல்றாங்க. இதையும் இப்படி கொஸ்டின்ஸ் கேட்கலாம்.
அப்புறம் தமிழ்நாட்டின் பருவ காலங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருவங்கள், தமிழ்நாட்டின் பருவங்கள், தமிழக மாதங்கள். கோடை காலத்துல எந்த மாதங்கள் சொல்றோம்னா ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரைன்னு சொல்றோம். ஆனா அது வந்து இளவேனில் காலம். எத்தனை மாசம்? சித்திரை, வைகாசி, ரெண்டே மாசம்தான். ரெண்டாவது மழைக்காலம் ஆகஸ்ட் முதல் டிசம்பர் வரை. இது வந்து முதுவேனில், இளவேனில் காலம் முதுவெளி, ஆனி, ஆடி. அதுக்கப்புறம் மழைக்காலம் வந்து ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் வரை. கார்காலம் ஆவணி, புரட்டாசி. குளிர்காலம் ஐப்பசி, கார்த்திகை. ஆனா இந்த காலங்கள்ல மழையும் பெய்யும். அப்புறம் குளிர்காலம், குளிர்காலங்கிறது டிசம்பர் முதல் ஏப்ரல் வரை. முன்பனி காலம் மார்கழி, தை. பின்பனி காலம் மாசி, பங்குனி. இதெல்லாம் கூட்டி பார்த்தீங்கனாலே 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 மாதங்கள் வந்துடுது. ஓகேவா? 14, சாரி இது கிடையாது, 12 மாதங்கள் வந்துடுது சித்திரையிலேருந்து ஆரம்பிச்சு. ஓகேவா? கரெக்டாக பிரிச்சிருக்காங்க பாரு. இதுதான் நம்ம முன்னோர்கள். பருவங்கள்ல கோடையில எந்த காலம்? கோடை காலம், மழைக்காலம், குளிர்காலம் தான் இது. அதுலேயே எத்தனை இப்ப தமிழக பருவங்கள் காலநிலைன்னு எடுத்துக்கிட்டாலே 6 சொல்லலாம். இளவேனில் காலம், முதுவேனில் காலம், கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒவ்வொரு மாசத்துக்கும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் குளிர்காலம் செப்டம்பர் மாதத்திற்கு பின்னர் சூரியன் புவியடை கோட்டிற்கு தெற்கில் பிரகாசிக்கும். ஓகேவா? புவியடை காலத்துக்கு டிராபிக்கல் ரீஜன், டெம்பரன்ஸ் ரீஜன் சொல்லுவோம், ஈக்குவேட்டர் பகுதின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதுல வந்து நார்த்தன் ஹெமிஸ்பியர், சதர்ன் ஹெமிஸ்பியர்னு சொல்லுவோம். ஸோ அப்போது தமிழக நிலப்பரப்பில் சூரியன் கதிர்கள் சாய்வாக விழுகிற காரணத்தினால என்னது வெப்பத்தை குறைவாகவே கொடுக்குது. ஓகேவா? இது எந்தெந்த காலம் அக்டோபர்னா அக்டோபர் முதல் பிப்ரவரி வரை தமிழ்நாட்டில் வெப்பம் தணிந்து குளிர துவங்கும். அக்டோபர் முதல் எதுல வரைக்கும்? பிப்ரவரி வரைக்கும். செப்டம்பர் முதல் பிப்ரவரி மாதம் வரை வட அரைக்கோளத்தில் நார்தன் ஹெமிஸ்பியர், அதே வேளையில் தென் அரைக்கோளத்தில் வேநீர் காலமாகவும் இருக்கும். ஓகே, வட அரைக்கோளம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நமது இந்தியாவிற்கு செப்டம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை குளிர்காலம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் புவியிடை கோட்டுக்கு அருகில் அமைந்துள்ளதால் வட இந்தியாவை போன்று மிக குளிராகவும் இருக்காது. ஓகே, ரொம்ப குளிராகவும் இருக்காது. மைனஸ் டிகிரி செல்சியஸ்லாம் அப்போல்லாம் டெல்லியில வந்து ரொம்ப, டெல்லி, உத்தரப்பிரதேஷ் இதெல்லாம் வந்து ரொம்ப குளிராக இருக்கும். கடுமையான வெயில், கடுமையான குளிராக இருக்கும். நமக்கு எல்லாமே மாடரேட்டாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து நம்மளோட இருப்பிடம், காலநிலைகள் தான் காரணம். தமிழ்நாட்டை ஒட்டி நீண்ட கடற்கரை இருக்கிறதுனால கடல் பரப்பு நிலப்பரப்பை விட சிறிது வெப்பமாகவும் இருக்கும். அதனால் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், சென்னை போன்ற கடற்கரை மாவட்டங்கள் சிறிது வெப்பமாகவே கருதப்படுது. ஓகேவா? அதுக்கப்புறம் கார்காலம். அது என்ன கார்காலம் மூன்றாவது அப்படின்னா தமிழ்நாட்டின் மழை பொழியும் காலம் தான் கார்காலம்னு சொல்றோம். தமிழ்நாட்டில் மழை பொழிவு 3 காலகட்டங்கள்ல பெறப்படுது. என்னென்ன அப்படின்னா தென்மேற்கு பருவக்காற்று மழைப்பொழிவு. இந்த தென்மேற்கு பருவக்காற்று மழைப்பொழிவுங்கிறது அப்ப யாருக்கு நிறைய மழை பெய்யும்னா ஜூன் 15 போன்ற வாக்கில் யாருக்கு அப்படின்னா கேரளா மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும். ஏன்னா வெஸ்டர்ன் கேட்ஸ் இருக்கிறதுனால, மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறதுனால. ஸோ அதே மாதிரி வடகிழக்கு பருவக்காற்று மழைப்பொழிவு, அப்புறம் சூறாவளி மழைப்பொழிவும் நமக்கு 3 காலநிலைகள்ல மழைப்பொழிவு தமிழ்நாடு பெற்றுக்கிட்டு இருக்கு. ஓகேவா? தென்மேற்கு பருவக்காற்று மழைப்பொழிவு அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து ஜூன் முதல் செப்டம்பர் வரை தமிழகம் மழையை பெறுகிறது. இதன் மூலம் தமிழகம் தென்பகுதி பயன்படுது. இதுல எங்கன்னா எந்தெந்த மாவட்டம்? கோயம்புத்தூர் பெறும், தேனி மாவட்டம் பெறும், அப்புறம் வந்து இது கன்னியாகுமரி மாவட்டம் பெறும், அதுக்கப்புறம் வந்து இவங்க செங்கோட்டை மாவட்டம், அந்த மாவட்டம் பெறும். ஸோ இவங்கெல்லாம் வந்து அங்கே மேற்கு தொடர்ச்சி அடிவாரத்தில் இருக்கிறதுனால இவங்களுக்கு மழைப்பொழிவு ஏற்படும். அதுதான் நீலகிரி, கன்னியாகுமரி, கோவை மாவட்டம் மேற்கு பகுதி, அப்புறம் தருமபுரி மாவட்டம், சேலம் ஆகிய மாவட்டங்கள் இந்த மழைப்பொழிவால் பயனடைகிறது. அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதியில் இப்பருவமழை முதலில் தொடங்குவதால் அங்கு சராசரியாக 150 சென்டிமீட்டர் மழை பொழியுது. ஓகேவா? அந்த தென்மேற்கு பருவக்காற்றுல இந்த பருவக்காற்று தென்மேற்கு திசையில் வீசுவதால் காரணமாக தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதியில மழை வந்து பெறுறாங்க. அதிகபட்ச அளவாக 70% மழை நீலகிரி மாவட்டத்திலும், அதனைத் தொடர்ந்து சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் அதிக அளவு மழையை இந்த தென்மேற்கு பருவக்காற்றங்களில் பெறுவாங்க. ஓகேவா? அடுத்து வடகிழக்கு பருவக்காற்று மழை நமக்கு அடிக்கிறப்போ அப்ப யார் வந்து அதிக மழைப்பொழிவு பெறுவாங்க அப்படின்னா தமிழகத்துல பெரும்பாலான அனைத்து மாவட்டங்களுமே பெறும். ஓகேவா? எதனால அப்படின்னா வடக்கிலிருந்து வடகிழக்கு பருவக்காற்று மூலம் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை தமிழகம் மழையை பெறுகிறது. இதன் மூலம் தமிழகம் பரவலாக மழை பெய்து பருவ காலத்துல வடகிழக்கு பருவக்காற்றும் சூறாவளியும் இணைந்தே மழைப்பொழிவை ஏற்படுகிறது. ஓகேவா? இந்த சூறாவளியெல்லாம் கேட்டிருப்பீங்க, தானே புயல், வர்தா புயல், அதுக்கப்புறம் வந்து இந்த புயல்களுக்கெல்லாம் வந்து யார் பேர் வைக்கிறாங்க? இந்திய இன்டர்நேஷனல் மீட்டரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கஜா தீவு, கஜா இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, ஒவ்வொரு இந்த Indian Ocean, Bay of Bengal, Arabian சீல இருக்கிறவங்க பேர் அந்தந்த ஒட்டி இருக்கிற கண்ட்ரிஸ் வந்து பேர் வைப்பாங்க. ஸோ இப்போ கூட வந்து இதில் மழை பெஞ்ச பிலிப்பைன்ஸில் மழை பெஞ்சதுக்கு சக்தின்னு பேர் வச்சிருந்தாங்க. யாரும்? இலங்கையை சேர்ந்தவங்க. ஓகேவா? ஸோ இந்த பருவமழையினால் தமிழ்நாட்டின் கடலோர மற்றும் உள்நாட்டு சமவெளி பகுதியில் அதிக மழை பெறுவாங்க. கிழக்கிலிருந்து மேற்காக மழைப்பொழிவின் அளவு குறையும். ஓகேவா? அதுல மேற்கிலிருந்து கிழக்கு குறையும், இதுல கிழக்குலேருந்து மேற்கு குறையும். ஓகேவா? கடற்கரையிலேருந்து இந்த பருவமழை கிழக்கு மாவட்டங்கள் அதிகமாக மழைப்பொழிவு பெய்வாங்க. யார் யார் அப்படின்னா கன்னியாகுமரியை தவிர மற்ற கடற்கரை மாவட்டங்களான சென்னை, கடலூர், திருவள்ளூர் அனைத்துமே, திருவாரூர், நாகப்பட்டினம், கடலூர் வந்துருச்சு, மயிலாடுதுறை, அப்புறம் டெல்டா பகுதி அனைத்துமே. டெல்டா மாவட்டங்கள் எத்தனை வரும்? 6 வரும். எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருச்சி வரும், அப்புறம் நாகப்பட்டினம் வரும், திருவாரூர் வரும், அப்புறம் அரியலூர், அப்புறம் மயிலாடுதுறை. இப்போ மயிலாடுதுறை மாவட்டம் ஆயிடுச்சு. கடலூர் வராது. ஓகே, இது எல்லாமே வந்து புதுக்கோட்டை, இது அனைத்துமே என்னத்துல வரும் அப்படின்னா டெல்டா மாவட்டங்களா வரும். உலகத்தில் பெரும் புயல் உருவாகும் இடங்கள் எது அப்படின்னா வட அட்லாண்டிக் பெருங்கடல், பசிபிக் பெருங்கடலின் கிழக்கு பகுதி, பசிபிக் பெருங்கடலின் மேற்கு பகுதி, பசிபிக் பெருங்கடலின் தென்மேற்கு பகுதி, இந்திய பெருங்கடலின் தென்மேற்கு பகுதியும் தென்கிழக்கு பகுதி, அப்புறம் இந்தியாவை பெருங்கடலின் வடக்கு பகுதி. இது அனைத்துலையுமே வந்து இந்த 7 இடத்துலையுமே அதிகமான இது வரும். அது மட்டும் இல்லாமல் இதில் வார்ம் கரண்ட்டு, கோல்டு கரண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு 2 கரண்ட் இருக்கு. 2 நீர் ஓட்டங்களாலையும் மழைப்பொழிவு மாறுபடும். ஓகேவா? அப்புறம் ஆண்டு மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழையினால நமக்கு 22% மழைப்பொழிவு ஏற்படுது தமிழ்நாட்டுக்கு. வடகிழக்கு பருவமழையினால 57%, சூறாவளினால மழைப்பொழிவு 21%. இதுல டேம் ஷூரா பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு எத்தனை மழைப்பொழிவு பெறுது அப்படின்னா 7 3 10, 5 4 9 1 10, ஆக மொத்தம் 100% மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை, சூறாவளி மழைப்பொழிவுல நம்ம பெற்றுறோம். இதனால நம்ம டிசாஸ்டர் பேரழிவுகளையும் சந்திக்கிறோம் தான். தமிழகம் தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு ஆகிய இரு பருவக்காற்றுகளால் மழையை அதிகம் பெறாங்க. ஓகேவா? வடகிழக்கு பருவக்காற்றுகள் மூலம் தான் தமிழகம் மிக அதிகமான மழையை பெறுறது. ஸோ தமிழகத்துல 3 பருவ காலங்களிலும் மழையை பெறும் மாவட்டம் வந்து யார் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம். இதையும் கொஸ்டினா கேட்கலாம். 3 காலகட்டங்களிலும் மழை பெய்கிற ஒரே மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். கடலோர மாவட்டங்களும் நீலகிரி மாவட்டமும் ஆண்டிற்கு சுமார் 1400 மீட்டர் மேல் மழையை பெறுறாங்க. ஓகேவா? ஆண்டின் மொத்த மழை அளவில் குறைந்த அளவு மழையை கோயம்புத்தூர் மாவட்டம் மட்டும்தான் பெறுது. ஸோ அதனால தான் அங்கே தண்ணி பஞ்சம் வருது போல இருக்கு. அப்புறம் தமிழ்நாட்டின் மழை மண்டலம் எது அப்படின்னா ஆண்டு மழைப்பொழிவின் அளவை கொண்டு தமிழ்நாட்டை 5 மழை மண்டலங்களாக பிரிக்கலாம். ஓகேவா? இதுல மிக குறைவான லெவல், அளவு, அமௌண்ட்டு, அப்புறம் மாவட்டங்கள். மிக குறைவான மழைப்பொழிவு எது அப்படின்னா 800 மில்லிமீட்டருக்கு கீழ் யார் அப்படின்னா கோயம்புத்தூர். அப்புறம் குறைவான மழைப்பொழிவு அப்படின்னா 800லேருந்து 1000 மில்லிமீட்டர் வரை பெய்கிற மாவட்டம். இது எது எதெல்லாம் வருது பார்த்தீங்கன்னா நாமக்கல், கரூர், தூத்துக்குடி, ஈரோடு, தருமபுரி, மதுரை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், கிருஷ்ணகிரி. இது அனைத்துமே 800லேருந்து 1000 மில்லிமீட்டர் வரைக்கும் தான். அப்புறம் மிதமான மழைப்பொழிவு யாருக்கு அப்படின்னா 1000லேருந்து 1200 மில்லிமீட்டர் வரை பெஞ்சிருக்கும். இது வந்து புதுக்கோட்டை, விருதுநகர், சிவகங்கை, தஞ்சாவூர், சேலம், ராமநாதபுரம், திண்டுக்கல், தேனி இவங்கெல்லாம். ஓகேவா? அதுக்கப்புறம் அதிக மழைப்பொழிவு எது அப்படின்னா 1000லேருந்து 1400 மில்லிமீட்டர் வரை. இது திருநெல்வேலி, திருவண்ணாமலை, கன்னியாகுமரி மாவட்டம் மூன்றுமே 3 பருவ காலங்களில் மழை பெய்யுறாங்க. மிக அதிக மழைப்பொழிவு 1400க்கு மேல் அப்படின்னா திருவள்ளூர், விழுப்புரம், திருவாரூர், கடலூர், நாகப்பட்டினம், நீலகிரி, காஞ்சிபுரம், சென்னை இதெல்லாம் கடலோர பகுதிகளில். அதுவும் எதுல வந்து இரண்டே பருவ கட்டங்களில் தான் மழை வாங்கிடுவாங்க. வடகிழக்கு பருவமழையும் இந்த சூறாவளி மழைப்பொழிவிலும் இவங்க வாங்கிடுறாங்க. ஓகே, ஸோ இந்த 4 இதையும் பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது தமிழர்களின் 6 பருவங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகப்பொருள் நிகழ்ச்சிக்குரிய பொழுதினை மூலியமா பெரும்பொழுது சிறுபொழுது அப்படின்னு சொல்லிட்டு 2 வகையாக பிரிக்கப்படுது. ஒரு ஆண்டை 6 பெரும்பொழுதுகளாகவும் ஒரு நாளை 6 சிறு பொழுதுகளாகவும் பிரித்திருக்காங்க. ஓகேவா? 6 பெரும்பொழுது என்ன அப்படின்னா, கார்காலம் ஆவணி புரட்டாசி மாதங்கள்ல வரும், குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, அப்புறம் முன்பனி காலம் மார்கழி தை மாசி, பின்பனி காலம் மாசி பங்குனி, இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி, முதுவேநீர் காலம் ஆனி ஆடி மாதங்கள்ல வரும். ஓகேவா? இது அனைத்துமே பெரும் பொழுதுகள். ஓகேவா? 6 பெரும் பொழுதுகள். அதுக்கப்புறம் தமிழக காலநிலை இப்போ ராமமூர்த்தியின் வகைப்பாட்டுப்படி பூனா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய இவரு 1948 தமிழ்நாட்டின் காலநிலை பற்றியும் மழை பற்றியும் விரிவான ஆய்வு ஒன்றை நிகழ்த்தினார். அந்த வகைப்பாட்டின்படி என்ன அப்படின்னா, வெப்பநிலை காலம் மாசி டு வைகாசி, தென்மேற்கு பருவகாலம் ஆனி டு புரட்டாசி, திருப்பும் பருவகாலம் ஐப்பசி கார்த்திகை, குளிர் வானிலை காலம் மார்கழி டு தை. ஸோ தமிழ்நாட்டின் நாட்காட்டியை கொண்டு ஒரு வருடத்துல 4 பருவங்களாக பிரிச்சிருக்கிறார். என்ன அப்படின்னா, வறண்ட கால காலநிலை ஜனவரி முதல் மார்ச் வரைக்கும், வெப்ப காலநிலை ஏப்ரல் முதல் மே வரைக்கும், தென்மேற்கு பருவ காலத்தை ஜூன் முதல் செப்டம்பர் வரைக்கும், வடகிழக்கு பருவ காலத்தை அக்டோபர் முதல் இந்த டிசம்பர் வரை. ஸோ இது அனைத்துக்குமே சொல்லியிருக்கோம். இதில் ஒன்றே ஒன்று விட்டுருப்பேன். ஒரு நாளுக்கு உண்டான 6 சிறு பொழுதுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அதுக்கு வீடியோ தரேன். ஓகேவா? ஸோ இன்னைக்கு இந்த தமிழ்நாடு கைடு சீரீஸ்ல இந்த காலநிலையை நல்லா பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.